தொழுகைக்கு தடை செய்யப்பட்ட இடங்கள் எந்தெந்த இடம் என்று மன்னார்குடியை சார்ந்த சல்மான் என்பவங்க கேட்டிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூமி முழுவதும் அல்லாஹுவை தொழுது வணங்குவதற்கு உரிய இடம் என்று நமக்கு சொன்னாலும், குறிப்பிட்ட சில இடங்கள் தொழுகை நடைபெறுவதற்கு தடை செய்யப்பட்ட இடங்களாக நபி அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அது என்னென்ன இடங்கள் என்று பார்த்தால், முதலாவதாக மையவாடிகள், கபுர்ஸ்தான்கள். அங்கே நாம் தொழக்கூடாது, அது தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட இடம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. புகாரியில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதாவது இலக்கத்தில் பதிவான ஹதீஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா இத்தகது குபூர அம்பியாஇஹிம் மசாஜித். யூத கிறிஸ்தவர்களை அல்லாஹ் சபிப்பானாக, அவர்கள் தங்களது நபிமார்களின் அடக்கஸ்தலங்களை மசாஜிதா பள்ளிவாசல்களாக ஆக்கி கொண்டார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ யூத கிறிஸ்தவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவர்களாக அவங்க ஆனதற்கு என்ன காரணம்னா, அவங்களுக்கு அனுப்பப்பட்ட நபிமார்கள் மரணித்து விட்டார்கள் என்றால் அவங்க அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை மஸ்ஜிதா மாற்றிடுறாங்க, கபுர்ஸ்தானை மண்ணறைகளை பள்ளிவாசலாக மாற்றிடுறாங்க, அங்கே வணங்கும் இடமாக ஆக்கி கொள்கிறார்கள். இது இறைவனினுடைய சாபத்துக்குரிய ஒரு செயல் என்று ரசூலுல்லாஹ் வந்து இந்த செய்தியில் நமக்கு உணர்த்துறாங்க. அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன புரியுதுன்னு சொன்னால், மண்ணறைகள் வந்து தொழுவதற்கு உரிய இடம் கிடையாது, அது தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட ஒரு இடம் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கலாம். இந்த கருத்தை இன்னும் பல செய்திகளையும் நபிகள் நாயகம் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. புகாரியில ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்றாவது இலக்கத்தில் பதிவான ஹதீஸு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அபிசீனியா நாட்டுக்கு போகிறாங்க. போனால் அங்கே ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தை பார்க்குறாங்க. அதனுடைய அழகு, அதனுடைய அதில் வரையப்பட்டிருக்கிற உருவங்கள், இதையெல்லாம் பார்த்துட்டு நபிகள் நாயகத்திடம் வந்து தான் அங்கு பார்த்த அழகான அந்த காட்சிகளையும் அங்கு வரையப்பட்டிருக்கிற உருவப்படங்களையும் ரசூல்லாவிடத்தில் எடுத்து சொல்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் சொல்கிறாங்க அந்த மக்களை பற்றி, உலாய்க்க அவர்கள் யார் என்றால், இதா மாத்த மினுஹுமுர் ரஜுலு சாலிஹு, அவர்களில் நல்ல ஒரு மனிதர் மரணித்து விட்டால் பனவ் அலா கபரிஹி மஸ்ஜிதா, அவருடைய கபரின் மீது மண்ணறையின் மீது மஸ்ஜிதை கட்டி விடுகிறார்கள், பள்ளிவாசலை கட்டிடுறாங்க, அதை தொழுமிடமா மாத்திடுறாங்க. சும்மா சவ்வரு ஃபீஹி தில்க சூரத்தை, பிறகு அதில் அவருடைய உருவத்தையும் வரைந்து விடுகிறார்கள். உலாய்க்க ஷிராருல் ஹல்கி இந்தல்லாஹ், இவர்கள் தான் அல்லாஹ்விடத்தில் படைப்பினங்களிலேயே மோசமானவர்கள் அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. இந்த செய்தியிலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன கருத்தை உணர்த்துறாங்க? படைப்பினங்களிலேயே இறைவனிடத்தில் மிக மோசமானவர்கள். என்ன காரணம்?
அவங்கள யாராவது ஒரு நல்லவங்க, நல்ல மனிதர், ஒரு சாலிகான மனிதர் மரணித்து விட்டால் உடனே அவர் கபரை வந்து பள்ளிவாசல் ஆக்கிடுவாங்க, மண்ணறைய வணங்கும் இடமாக மாற்றி விடுவார்கள். இதனால் இவர்கள் இறைவனிடத்தில் மோசமான படைப்புகள் என்று நபிகள் நாயகம் கண்டிக்கிறாங்க. அப்ப இந்த செய்தியும் மண்ணறை தொழுவதற்கு உரிய இடம் அல்ல, அங்க தொழக்கூடாதுங்கிற கருத்தை சொல்லுது. அதே போல முஸ்லிம் இடம்பெற்றிருக்கிற ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் மரணம் அடைவதற்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு மக்களுக்கு பல்வேறு விதமான அறிவுரைகளை சொல்றாங்க. அதுல ஒரு அறிவுரை என்ன சொல்றாங்கன்னா, அலா அறிந்து கொள்ளுங்கள், வ இன்ன மன்கான கபுலக்கும், உங்களுக்கு முன்பு வாழ்ந்த மக்கள், கானு எத்தஹிதூன குபூர அம்பியாஇஹிம் வ சாலிஹீஹிம் மசாஜித, அவர்கள் தங்களது நபிமார்களின் கபறுகளையும் நல்லோர்களின் கபறுகளையும் மசாஜித மஸ்ஜிதுகளாக மாற்றி விட்டார்கள், பள்ளிவாசல் ஆக்கிட்டாங்க. நபிமார்கள் இறந்து போயிட்டா, நல்லோர்கள் நல்ல மனிதர்கள் இறந்து விட்டால் அவர்கள் அடக்கம் செய்துவிட்டு அந்த இடத்துல பள்ளிவாசலை கட்டி அதை வணங்கும் இடமாக மாற்றி விடுகிறார்கள். இன்னி அன்ஹாக்கும் அன்தாலிக், இந்த செயலை விட்டும் உங்களை நான் தடுக்கின்றேன், நீங்க அப்படி ஆக்கிறாதீங்க. பள்ளிவாசல்னா அது அங்கே அல்லாஹ் தான் வணங்கப்படணும், கபிரிஸ்தான் என்பது இறைவனை வணங்குவதற்குரிய இடம் அல்ல என்பதை நபிகள் நாயகம் திட்டவட்டமா இதுல சொல்லிடுறாங்க. அது தடை செய்யப்பட வேண்டிய ஒண்ணுன்னு சொல்லிடுறாங்க. இந்த செயலிலிருந்து நான் உங்களை தடுக்கின்றேன் என்று நபிகள் நாயகம் தெளிவா சொல்லிடுறாங்க. அப்ப இது ஒரு அடிப்படை. ஃபர்ஸ்ட் என்னன்னு சொன்னா, மண்ணறைகள் தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட ஒரு இடம், கபிஸ்தான்ல தொழக்கூடாது அப்படிங்கிறது ஒரு அடிப்படை. பள்ளிவாசலுக்குன்னு ஒரு இடம் பார்க்குறோம். அப்போ ஒரு பழைய கபிஸ்தானுடைய இடம் நமக்கு வருதுன்னு வைங்க. இப்போ அங்கே பள்ளிவாசல் கட்டலாமா கூடாதான்னு பார்த்தா கட்டலாம். அதுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு வழிமுறையும் காட்டி தந்திருக்கிறாங்க. என்ன வழிமுறை? அந்த கபிஸ்தானில் உள்ள உடல் புதைக்கப்பட்டிருப்போமா இல்லையா, அந்த உடல்கள் எலும்புகள் அதையெல்லாம் வேறு இடத்திற்கு மாற்றிவிட்டு அந்த இடத்துல பள்ளிவாசல் கட்டி கொள்ளலாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் நமக்கு வழிகாட்டியிருக்கிறாங்க. அப்போ அது அல்லாமல் நீங்கள் கபிஸ்தானில் தொழுவதற்குரிய இடமாக மாற்றுவது என்பது தப்பு ஒன்று. ரெண்டாவது, இந்த கபிர்ஸ்தானை நோக்கியும் தொழக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கபிர்ஸ்தான் என்பதும் தொழுவதற்குரிய இடம் கிடையாது. நாம் ஒரு இடத்துல தொழுகிறோம், நமக்கு நேர் முன்னால கபிர்ஸ்தான் இருக்குன்னு வைங்க, அந்த கபிர்ஸ்தானை முன்னோக்கியும் தொழக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் தடுத்திருக்கிறாங்க. இந்த செய்தியை முஸ்லீம்ல நீங்க பார்க்கலாம். எப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, லா தஜ்லிசு அலல் குபூர், கபூர்களில் நீங்கள் அமராதீர்கள், அது மேலே போய் உட்காராதீங்க. வலா துஸல்லு இலைஹா, அதை நோக்கியும் தொழாதீர்கள். ஒரு கபூர் இருக்குன்னா அதை கபூரை முன்னோக்கி நீங்கள் தொழக்கூடாது. பொத்தாம் பொதுவான கபூர்ஸ்தான்ங்கிற அர்த்தம் மட்டும் கிடையாது. அவுலியாக்கள் இறைநேசர்கள்னு சொல்லி ஒரு ஆளை தனித்தனியாக அடக்கம் பண்ணுறாங்கல்ல, இவங்க சிறப்புக்குரியவர்கள், இவங்க பெரிய மகான்கள் அப்படிலாம் அடக்கம் பண்ணுறாங்க. அந்த ஒரு கபரை முன்னோக்கியும் கூட தொழக்கூடாது, அந்த செயலும் தப்பு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு இந்த செய்தியில சொல்லிடுறாங்க. ஜனாசா தொழுகையை தான் மௌத்தா போன அந்த நபரை முன்னோக்கி தொழுவதற்கு ரசூலுல்லாஹ் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. அதை தவிர்த்து விட்டு தனியாக அடக்கம் செய்து முடித்ததற்கு பிறகு தனியாக ஒரு கபூர்னு ஒன்று இருக்கும்போது அந்த கபரை முன்னோக்கி தொழக்கூடாது. இதுவும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு அம்சம் என்பதை புரிந்து கொள்ளணும். அது போக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒட்டகத்தை கட்டி வைக்கக்கூடிய தொழுவம் இருக்குல்ல, அந்த இடங்களையும் தொழுகையை நிறைவேற்றுவதற்கு தடை செய்யப்பட்ட இடம் அப்படின்னு சொல்றாங்க. இதை முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி. ஜாபீர் பின் சம்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒருத்தவங்க ரசூலுல்லாஹ்விடத்துல வந்து நான் ஆட்டு இறைச்சியை சாப்பிட்டா ஒழு செய்யணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நீ விரும்புனா ஒழு செஞ்சுக்கோங்க, விரும்புனா ஒழு செய்யாமல் கூட இருக்கலாம், பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் திரும்ப கேட்குறாரு, ஒட்டக இறைச்சியை சாப்பிட்டா நான் ஒழு செய்யணுமா? அப்போ ஆமாம், ஒட்டக இறைச்சியை சாப்பிட்டா நீங்கள் ஒழு செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லிடுறாங்க. திரும்ப அந்த நபர் கேட்குறாரு, உசல்லி ஃபி மராபிதில் கனமி, ஆட்டை கட்டி வைக்கிற தொழுவத்தில் நான் தொழுகை நிறைவேற்றலாமா அப்படின்னு கேட்கும்போது, நஅம், தாராளமாக தொழுதுக்கங்க, அது ஒன்றும் தப்பு இல்லைன்ட்டாங்க. ஆட்டை கட்டி வைக்கிற இடங்கள் இருக்குல்ல, ஆட்டு தொழுவோம், அங்கே நீங்கள் தொழுதுக்குங்கன்ட்டாங்க. அப்போ அவர் திருப்பி கேட்கிறார், உ சல்லி ஃபி மபாரிக்கில் இபிலி, ஒட்டகத்தை கட்டி வைக்கின்ற தொழுவத்தில் நான் தொழுவலாமா, அங்கே தொழுகை நிறைவேற்றலாமான்னு கேட்கும்போது, லா, அங்கே தொழுகை நிறைவேற்றக்கூடாது என்று நபி நாயகம் தடுக்கிறாங்க. வேறு அறிவிப்புகளில் அது ஷைத்தான் என்று ரசூல்லா குறிப்பிடுவதாக வருகிறது. அப்படின்னா என்ன, ஷைத்தான்னா அந்த ஒட்டகமே ஷைத்தான் அப்படி கிடையாது. அசுத்தமான ஒரு செயலையும் கூட அசுத்தமான இடங்களையும் கூட ஷைத்தான் என்று குறிப்பிடப்படுகிற வழக்கம் மார்க்கத்தில் இருக்கு. அப்போ ஏதேனும் ஒரு வகையில் ஆட்டு தொழுவத்தை விட ஒட்டக தொழுவம் என்பது ஒரு அசுத்தமானதாக இருக்கிறது, மார்க்கம் அவங்க அங்கீகரிக்காத ஒரு அம்சம் அதில் இருக்குங்கிறதுனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆட்டுத் தொழுவத்தில் தொழுகை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று சொல்லுகின்ற நபி அவர்கள் ஒட்டகத்தை கட்டி வைக்கிற தொழுவத்தில் தொழுகையை நிறைவேற்றக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ இதுவும் தொழுகை தடை செய்யப்பட்ட ஒரு இடம் என்பதை புரிந்து கொள்ளணும். அதுபோல குளியலறை, குளிக்கிற இடம் இருக்குல்ல, அங்கேயும் தொழுகக்கூடாதுன்னு சொல்லி ரசூல்லா தனியாக சொன்னதாக ஹதீஸ் இருக்கு. அஹ்மதுல பதினொன்னாயிரத்தி எட்நூத்தி ஒன்று ரசூல்லா சொல்றாங்க, குல்லுல் அர்தி மஸ்ஜிதுன் ஓ தஹூருன், பூமி முழுவதுமே மஸ்ஜிது, எங்கனாலும் பள்ளிவாசலை நம்ம எழுப்பி கொள்ளலாம், எல்லாமே தூய்மையான இடம்தான். இல்லல் மக்பரத்த உல் ஹம்மாம, மண்ணறைகளையும் குளியலறையையும் தவிர அது தூய்மையான இடம் கிடையாது. தூய்மையற்ற இடம் என்பதை தெளிவாக அந்த இடத்தில் சொல்லும்போது ரசூல்லா டிக்ளேர் பண்ணிடுறாங்க, கபர்கள் வந்து தொழுவதற்குரிய இடம் இல்லை. அதே போல குளியலறைகள், குளிக்கின்ற இடங்கள், அதுவும் தொழுவதற்கு உரிய இடம் கிடையாது, அங்கெல்லாம் தொழக்கூடாதுங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு தனியாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இடங்கள். இதுல இருந்து நம்ம என்ன, இப்போ குளியலறைனா குளியலறையில் வந்து பல அசுத்தங்கள் இருக்கும் அப்படின்னா அது அது போன்ற அசுத்தம் நிறைந்த இடங்கள்ல நம்ம தொழக்கூடாதுங்கிறத விலகி கொள்ளலாம். அது மாதிரி இதில் இன்னொரு முக்கியமான ஒரு அம்சம் தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட இடங்கள்ல ஒன்று என்னன்னு சொன்னால், பள்ளிவாசல் என்று சொல்லிக்கொண்டே அந்த பள்ளிவாசல்ல இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியங்கள் நடைபெறுவது. பள்ளிவாசல்னா எது பள்ளிவாசல்? அல்லாஹ் மட்டும் வணங்கப்படக்கூடிய ஆலயம் தான் பள்ளிவாசல். குர்ஆன்ல அல்லாஹ் அப்படித்தான் சொல்கிறான், வ அன்னல் மசாஜித லில்லாஹி, பள்ளிவாசல்கள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, அல்லாஹ்வுடன் சேர்த்து வேறு யாரையும் நீங்கள் அழைத்து பிரார்த்திக்காதீர்கள்.
அப்போ அல்லாஹ் மட்டும்தான் அழைக்கப்படணும், அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாரும் அழைக்கப்படக்கூடாது. இதுதான் பள்ளிவாசலுடைய உயரிய நோக்கம். இறைவனுடைய பெயர் தான் அங்கே துதிக்கப்படணும், இறைவனின் புகழ் அங்கே ஒலிக்கப்படணும். அதுதான் பள்ளிவாசல் அதனுடைய இலக்கணம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல நமக்கு சொல்லித்தர்றான். அப்போ அதற்கு மாற்றமா பேருக்கு பள்ளிவாசல்னு வைத்துக்கொண்டு அங்கே அல்லாஹ் மட்டும் வணங்கப்படுதல் என்பதை தாண்டி இறைவனால் படைக்கப்பட்ட படைப்பினங்களையும் சேர்த்து வணங்குவாங்க, அதுக்குரிய இடமா அவங்க அதை பயன்படுத்தி கொள்வார்கள்னா அது எப்படி பள்ளிவாசலாக இருக்கும்? அது எப்படி இறைவனுடைய ஆலயமாக இருக்கும்? அது போன்ற ஆலயத்தை நம்ம பள்ளிவாசல் என்று அங்கீகரிக்க முடியாது. ஷிர்கு நடைபெறுகிற, இணை வைப்பு நடைபெறுகிற பள்ளிவாசல்களை பொறுத்தவரையிலையும் அது இறைவனின் பார்வையில் சரியான பள்ளிவாசல் கிடையாது. அப்போ அதை நாம் அங்கீகரிக்கக்கூடிய விதத்தில் அந்த பள்ளியில் போய் நாம் நம்முடைய தொழுகையை நிறைவேற்ற முடியாது. இப்போ நிறைய பள்ளிவாசல்கள் இருக்குது, அங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ரசூலா பேரில் மௌலுதுன்னு சொல்லி அல்லாஹ்வுக்கு ஈக்குவலாக ஆக்கக்கூடிய காரியத்தை பள்ளிவாசலில் வைத்து செய்கிறார்கள். மொஹித்தின் அப்துல் காதர் ஜெயிலானி பேரில் மௌலுது, அவங்க பேரில் மௌலுது, இவங்க பேரில் மௌலுதுன்னு சொல்லி பள்ளிவாசல்லையே இறைவன் புகழ் ஒலிக்கப்பட வேண்டிய பள்ளிவாசல்ல இறைவனால் படைக்கப்பட்ட இன்ன பிற நபர்களின் புகழ் அங்கே சொல்லப்படுமேயானால் அவங்க அப்படி அவங்க இப்படி அவங்க பாவங்களை மன்னிப்பாங்க அப்படின்னு இறைவனுக்கு ஈக்குவலா இவர்கள் பாவங்களை மன்னிப்பார்கள், இவங்களுக்கு மறைவானது தெரியும், இவர்கள் வந்து நமக்கு துன்பங்களை எல்லாம் இவங்க தான் நீக்குவாங்க, இப்படிங்கிற காரியத்தை செய்யக்கூடிய ஒரு இடமாக பள்ளிவாசலை மாற்றினா அது தொழுவதற்குரிய இடமா? அது அது தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட இடம். ஏன் நபிகள் நாயகம் காலத்தில் முனாஃபிக்கின்கள் அப்படித்தான் பள்ளிவாசலுங்கிற பேரில் ஒன்று கட்டினாங்க, நயவஞ்சகர்கள். அதுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய அங்கீகாரத்தை பெறுவதற்கு நபிகள் நாயகத்தையும் அழைச்சாங்க. ஆனால் நபிகள் நாயகம் அவங்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், நபியே இவங்க பள்ளிவாசல்னு கட்டுறானா என்ன பள்ளிவாசலாக கட்டுறான் இவன், இத்தஹது மஸ்ஜிதன் லிராரன் ஒ குஃப்ரன் ஒ தஃப்ரீகம் பைனல் முஃமினீன் ஒ இர்சாதல் லிமன் ஹாரபல்லாஹு வ ரசூலஹு. இவர்கள் மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவதற்காக இதை கட்டுகிறார்கள், குஃப்ரை செய்வதற்காக இதை கட்டுகிறார்கள், மூமின்களை பிரிப்பதற்காக இதை கட்டுகிறார்கள், அல்லாஹ் ரசூலுக்கு எதிர்த்து யார் யாரெல்லாம் போரிடுகிறார்களோ அவர்களுக்கு புகலிடம் கொடுப்பதற்காக வேண்டி இதை கட்டுகிறார்கள். இப்படிப்பட்ட பள்ளிக்கு நீங்க எப்படி போவீங்க? ஃபலா தகும் ஃபிஹி அபதா, இந்த பள்ளிக்கு ஒருபோதும் நீங்கள் செல்லாதீர்கள்னு அல்லாஹ் தடுக்கிறான். இந்த ரசூல்லா வந்து போகக்கூடாதுன்னு தடுக்கிற பள்ளிவாசலுடைய அம்சத்துல முக்கியமானது அல்லாஹ் எதை சொல்றான், குஃப்ரை செய்யறான் அவன். பள்ளின்னு பேரை வைத்துக்கொண்டு அங்க குஃப்ரை அவன் செய்கிறான், இறைவனுக்கு இணை கற்பிக்கிற காரியத்தை செய்கிறான், அதற்கு இவன் பயன்படுத்துகிறான் என்றால் நீங்க எப்படி அங்க போவீங்க? நீங்க அங்க போகாதீங்க, நல்லா தடுக்கிறான். அப்ப இத்தகைய இடங்கள் தான் நமக்கு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தொழுகையை நிறை நிறைவேற்றுவதற்கு தடை செய்யப்பட்ட இடங்கள் என்பதை நாம புரிந்து கொள்ளணும்.